ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப simple மெத்தடில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப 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 சுவையான கருணைக்கிழங்கு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் இங்கே செய்யக்கூடிய குழம்போட அளவு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு கிராம் அளவுக்கு கருணைக்கிழங்கு தண்ணியில் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய நெல்லி அளவுக்கு புளி எடுத்து இரநூறு மில்லி தண்ணியில் ஊற விட்டுறலாம். இந்த டைமுக்குள்ளாரியே கருணைக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய மண் நல்லா இலகி போயிருக்கும். இப்போது கருணைக்கிழங்கை மூணுலேருந்து நாலு தடவைக்கு நல்லா அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கழுவுன கருணைக்கிழங்கி அதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் கருணைக்கிழங்கை அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக விட்டுறலாம். அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடி எடுத்துகிட்டு கருணைக்கிழங்கை இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது கருணைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும், ஆனால் குழகுழன்னு போயிருக்காது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வேக வச்ச கருணைக்கிழங்கை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்மளுக்கு தண்ணி தேவையில்லை, கிழங்கு மட்டும் போதும். இந்த தண்ணியை சாதம் வடிக்கிற மாதிரி கூட வடிக்கலாமே அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் கருணைக்கிழங்கை இப்படி எடுக்கும்போது மண் இருந்தால் அதோட தண்ணியிலே நின்றுடும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணின தக்காளியை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி அப்படின்னா ரெண்டு, நார்மல் சைஸ் தக்காளி அப்படின்னா மூணு சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சுருளை இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஆற விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கருணைக்கிழங்கு, அதை தோலை நீக்கிடலாம். கருணைக்கிழங்கோட தோல் உரிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற கருணைக்கிழங்கு பழசாக இருக்கணும். புதுசாக இருந்துச்சு அப்படின்னா அது கை ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு பிச்சுக்க ஆரம்பிச்சிடும். அதை சாப்பிடும்போது நாக்கும் அதே மாதிரி நம்ம நம்மன்னு பிச்சுக்கும். அதுக்குன்னு இதை சாப்பிடாம விட்டுறாதீங்க. இந்த கிழங்கு கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தோல் நீக்கின கருணைக்கிழங்கு அந்த மாதிரி நல்ல ஷேப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒரு பெரிய நெல்லி சைஸில் புளியை ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வடிச்சிக்கலாம். திப்பி இல்லாமல் வடிச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு வடித்தாலும் சரி, இல்லை ஸ்ட்ரெயினர் வச்சு வடித்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் திப்பி இல்லாமல் வடிச்சிக்கலாம். அதே புளியை இன்னொரு வாட்டி முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வடிச்சிக்கலாம். இந்த புளித்தண்ணியை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயம் தக்காளி வதக்குனது, அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் கடாய் வச்சுட்டு ரெண்டு குழி ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதே அளவு வெந்தயமும் சேர்த்துட்டு ஒரு கட்டி தோல் உரிச்ச பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சிறுசாக நறுக்கி சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து லோ ஃப்ளேமில் மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மண் கடாயில் நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்பு கூடுதல் டேஸ்டியாக இருக்கும். மூணு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் புளிக்கரைசலை இந்த மாதிரி வடித்து சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்ப இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப ஏழு நிமிஷத்துக்கு அப்பப்போ கிண்டி விட்டு இந்த மாதிரி வேக விட்டுறலாம்.
ஆறு ஏழு நிமிஷத்தில் குழம்பு இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருந்த கருணைக்கிழங்கை சேர்த்துடலாம். கிழங்கு குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு குழி ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குழம்ப நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு குழம்பு வேக விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியும் மண்கடாய் அப்படின்றதுனால குழம்பு இன்னும் கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு குழம்ப கிண்டி விட்டுக்கலாம். ஃபைனலாக குழம்புல கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவி விட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.